இயேசுவே அன்பானவர். இயேசு உன்மேல் அன்பாயிருக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, அன்பை எதிர்பார்க்கிறீர்களா? அன்பு கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? எந்த மனிதரிடத்திலாவது எனக்கு அன்பு கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் அன்பாயிருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை மறக்காதவர், நான் உன்னை வெறுக்காதவர், நான் உன்னை விட்டு விலகாதவர். தேவச்சனங்களே, நம் அநேக நேரங்களே நம் ஆண்டவரை விட்டு விடுகிறோம். அநேக நேரங்களில் ஆண்டவரை நாம் மறந்து விடுகிறோம். தேவைகள் நேரத்திலே, சுகத்தின் நேரத்திலே, கஷ்டத்தின் நேரத்தில் ஆண்டவர் தேடுகிற மொழியே அவர் நம்மேல் அன்பாயிருக்கிறாரா? தேவச்சனங்களே, உலக மனிதரிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிற நீங்கள் தேவனிடத்தில் அன்பை பாருங்கள். தேவன் உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். அவருடைய அன்பை உங்கள் மேல் அதிகமாய் செலுத்த விரும்புகிறார். கர்த்தருடைய கை உங்களிடத்தில் பலமாய் இன்றைக்கு இறங்கி கொண்டிருக்கு. தேவச்சனங்களே, மனிதனிடத்தில் அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எனக்கு இவர்கள் அன்பு செலுத்த மாட்டார்களாம், இவர்கள் இடத்துல பேச மாட்டார்களாம், நான் எதிர்பார்க்கிற அன்பாய் இருக்கிற மனிதனிடத்துல பேச மாட்டான் என்று அநேக மனிதரிடத்திலே நீங்கள் அன்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தேவச்சனங்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறேனே, நான் உன்னை நேசிக்கிறேனே. நீ தடுமாறுகிற வேளையிலே, துன்பப்படுகிற வேளையிலே, கஷ்டப்படுகிற வேளையிலே நீ என்னை தேடினால் நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. தேவ ஜனங்களே, நீ வெட்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல உன் இயேசுவை நோக்கி பார். நீ மனுஷனை நோக்கி பார்க்காத. மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? ஆனா கர்த்தர் தான் உன்மேல் அதிகமாய் அன்பாய் இருக்கிறவர். இந்த நாளில் கர்த்தர் உன்னோடு இடைப்படுவாராக. மனுஷனை நம்பாதீர்கள், இயேசுவின் இடத்தில் விசுவாசத்தோடு இயேசுவை நம்புங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.